Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Rural postal life இன்சூரன்ஸில் உள்ள என்டோமெண்ட் அஷூரன்ஸ் பாலிசியான gram santosh பாலிசியை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்கள் மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ் பாலிசியும் பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. இன்சூரன்ஸ் பாலிசியில் ரெண்டு விதமான பாலிசியை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. ஒன்று போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ், அதாவது PLI. ரெண்டாவதாக ரூரல் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ். இந்த ரூரல் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸில் உள்ள என்டோமெண்ட் அஷூரன்ஸ் பாலிசியான gram santosh பாலிசியை பற்றி பார்க்கலாம். ரூரல் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசியில் உள்ள என்டோமெண்ட் அஷூரன்ஸ் பாலிசியான gram santosh policy ஒரு investment cum life insurance policy. இந்த பாலிசியில் குறைந்த ப்ரீமியமை செலுத்தி அதிகமான லாபத்தை நீங்கள் பெறலாம். கூடவே இன்சூரன்ஸ் கவரையும் இந்த பாலிசியின் மூலமாக வழங்குறாங்க. ஸோ இந்த பாலிசியில் சம் அஷூர்ட் அமௌண்ட்டாக எவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதனுடைய போனஸ் அமௌண்ட்டை பாலிசியினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் 100% கேரண்டியாக நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த பாலிசிக்கான மாத ப்ரீமியம், அதாவது ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எவ்வளவு கட்டணுங்கிறது உங்களுடைய வயது ப்ளஸ் சம் அஷூர்ட் அமௌண்ட்டாக எவ்வளவு அமௌண்ட்டை செலக்ட் பண்ணுறீங்களோ இந்த ரெண்டை பொறுத்தும் சேஞ்ச் ஆகும். இந்த ரூரல் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸில் ஒவ்வொரு வருடமும் போனஸ் ரேட் வழங்குவாங்க. இந்த பாலிசியை வாங்குவதற்கான ஏஜ் என்ட்ரியை பார்க்கலாம். அதாவது எந்த வயதுலேருந்து எந்த வயதுக்குள்ளே இந்த பாலிசியை வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த வயது 19 வயது, அதிகபட்சமான வயது 55 வயது. ஸோ உங்களுடைய 19 வயதிலிருந்து 55 வயதுக்குள்ளே இந்த பாலிசியை உங்களுக்கு அருகில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் வாங்கலாம். பாலிசியினுடைய டேர்ம், அதாவது கால அளவு குறைந்தபட்சம் 5 வருடம், அதிகபட்சமாக 41 வருடம் வரைக்கும் இந்த பாலிசியை நீங்கள் வாங்கலாம். அடுத்து சம் அஷூர்ட் அமௌண்ட். இந்த பாலிசிக்கான குறைந்தபட்ச சம் அஷூர்ட் அமௌண்ட் 10,000 ரூபாய், அதிகபட்சமாக 10 லட்சம் ரூபாய். ஸோ இந்த 10,000 ரூபாயிலிருந்து 10 லட்சம் ரூபாய்க்குள்ள நீங்கள் விருப்பப்படுற அமௌண்ட்டுக்கான பாலிசியை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் உங்களுடைய வயது, அதாவது எந்த வயதில் இந்த பாலிசியை வாங்குறீங்களோ இந்த ரெண்டை பொறுத்தும் தான் உங்களுக்கான ப்ரீமியம் அமௌண்ட் எவ்வளவுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அடுத்து போனஸ் ரேட். இந்த பாலிசியில் நீங்கள் சம் அஷூர்ட் அமௌண்ட்டாக எவ்வளோ அமௌண்ட்டை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டில் உள்ள ஒவ்வொரு 1000 ரூபாய்க்கும் 48 ரூபாய் ஒவ்வொரு வருடமும் போனஸ் ரேட் வழங்குறாங்க. எக்ஸாம்பிள், 1 லட்ச ரூபாய் பாலிசியை வாங்கினீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் 4,800 ரூபாயை இந்த பாலிசியின் மூலமாக போனஸ் ரேட்டாக உங்களுக்கு வழங்குறாங்க.
அடுத்து மெச்சூரிட்டி பெனிஃபிட். பாலிசியினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சம் அஷ்யூர்ட் அமௌண்ட்டாக எவ்வளோ அமௌண்ட்டை செலக்ட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதனுடைய போனஸ் ரேட்டையும் உங்களுக்கு சேர்த்து வழங்குவாங்க. இன்கேஸ் பாலிசியினுடைய இடைப்பட்ட காலங்களில் பாலிசி ஹோல்டருக்கு ஏதும் ஆகும் பட்சத்தில் அவங்களுடைய நாமினிக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் சம் அஷ்யூர்ட் அமௌண்ட்டாக எவ்வளோ அமௌண்ட்டை செலக்ட் பண்ணாங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் எந்த டேட்டில் அந்த பாலிசி ஹோல்டர் இறந்தாங்களோ அந்த டேட் வரைக்குமான அக்யூமுலேட்டட் போனஸை வழங்குவாங்க. Next loan facility. இந்த பாலிசியில் லோன் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. பாலிசி வாங்கி 3 வருடத்திற்கு அப்புறம் இந்த பாலிசியின் மூலமாக நீங்கள் லோன் அப்ளை பண்ணி வாங்கலாம். அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். 5 லட்சம் ரூபாய் சம் அஷ்யூர்டில் இந்த பாலிசியை உங்களுடைய 19 வயதில் 21 வருட கால அளவில் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கான மாத பிரீமியம் 1875 ரூபாய். ஸோ ஒவ்வொரு மாதமும் 1875 ரூபாயை இந்த பாலிசியில் நீங்கள் செலுத்தணும். டோட்டல் ப்ரீமியமாக 4,72,500 ரூபாயை 21 வருட கால அளவில் நீங்கள் செலுத்தியிருப்பீங்க. இந்த பாலிசியில் போனஸ் ரேட் வழங்குறாங்க. அதாவது சம் அஷ்யூர்ட் அமௌண்ட்டாக எவ்வளோ அமௌண்ட்டை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டு உள்ள ஒவ்வொரு 1000 ரூபாய்க்கும் 48 ரூபாய் போனஸ் ரேட் வழங்குறாங்க. ஸோ ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு போனஸ் ரேட்டாக 24,000 ரூபாயை இந்த பாலிசியில் உங்களுக்கு வழங்குவாங்க. பாலிசியினுடைய கால அளவான 21 வருடத்தில் மொத்த போனஸ் ரேட்டாக 5,04,000 ரூபாயை இந்த பாலிசியில் வழங்குறாங்க. 21 வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் சம் அஷ்யூர்ட் அமௌண்ட்டான 5 லட்சம், அதற்கான போனஸ் ரேட்டாக 5,04,000 ரூபாய். ஸோ டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 10,04,000 ரூபாயை இந்த பாலிசியின் மூலமாக நீங்கள் பெறலாம். இன்கேஸ் பாலிசியினுடைய இடைப்பட்ட காலங்களில் பாலிசி ஹோல்டருக்கு ஏதும் ஆகும் பட்சத்தில் அவங்களுடைய நாமினிக்கு சம் அஷ்யூர்ட் அமௌண்ட்டான 5 லட்சம் ப்ளஸ் எந்த டேட்டில் அந்த பாலிசி ஹோல்டர் இறந்தாங்களோ அந்த டேட் வரைக்குமான அக்யூமுலேட்டர் போனஸ் ரேட்டை வழங்குவாங்க.
அதுவே உங்களுடைய 19 வயதில் 10 லட்சம் ரூபாய் சம் அஷ்யூர்டில் 41 வருட கால அளவில் இந்த பாலிசியை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கான மந்த்லி ப்ரீமியம் 1750 ரூபாய். டோட்டல் ப்ரீமியமாக 8,61,000 நீங்கள் செலுத்திருப்பீங்க. உங்களுக்கான போனஸ் அமௌண்ட்டாக ஒவ்வொரு வருடமும் 48,000 ரூபாய் கிரெடிட் பண்ணுறாங்க. ஸோ டோட்டல் போனஸ் அமௌண்ட்டாக 19,68,000 ரூபாய் வழங்குறாங்க. ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் சம் அஷ்யூர்ட் அமௌண்ட்டான 10 லட்சம், போனஸ் அமௌண்ட்டான 19,68,000. ஸோ டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 29,68,000 ரூபாயை இந்த பாலிசியின் மூலமாக பெறலாம். இன்கேஸ் பாலிசியினுடைய இடைப்பட்ட காலங்களில் பாலிசி ஹோல்டருக்கு எதுவும் ஆகும் பட்சத்தில் அவங்களுடைய லீகல் நாமினிக்கு சம் அஷ்யூர்ட் அமௌண்ட்டான 10 லட்சம் ரூபாய் வழங்குறாங்க. கூடவே எந்த டேட்டில் அந்த பாலிசி ஹோல்டர் இறந்தாங்களோ அந்த டேட் வரைக்குமான அக்யூமுலேட்டட் போனஸ் அமௌண்ட்டையும் சேர்த்து வழங்குறாங்க. ஸோ குறைந்த ப்ரீமியத்தில் அதிகமான ரிட்டர்னை நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் அல்லது ரூரல் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசியை நீங்கள் எடுத்து பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.